ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு சிங்கராஜாவையும் காகத்தையும் பத்தி ஒரு நல்ல ஸ்டோரி பார்க்கலாம். அழகான பசுமையான காடு ஒன்று இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு கருப்பு காகம் வாழ்ந்து வந்துச்சு. காகம் நல்ல அறிவும் தன்னலம் பாராத செயல்படும் மனமும் கொண்டதா இருந்துச்சு. காகம் எல்லா பறவைகளுக்கும் நல்ல நண்பனா இருந்துச்சு. அவங்களுக்கு தேவையான உதவிய நல்ல மனசோட செய்யும். அந்த காட்டோட அரசன் வீரங்கிற சிங்கம்தான். சிங்கம் ரொம்ப வலிமை மிக்கதா இருந்தாலும் முடிவெடுக்கும் போது புத்திசாலித்தனமா நடந்துக்கும். அதனால மத்த விலங்குகளுக்கு சிங்கத்து மேல மரியாதை அதிகம். இப்படி எல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்த நேரத்துல கோடைக்காலம் வந்தது. காட்டுல வரலாறு காணாத அளவுக்கு வறட்சி ஏற்பட்டுச்சு. ஆறு குளங்கள் எல்லாம் தண்ணி இல்லாம வத்தி போயிருச்சு. விலங்குகள் தாகத்தால் தவித்தன. எல்லா விலங்குகளும் தண்ணி தேடி அலைஞ்சாங்க. ஆனா பாவம், எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. காகம் மேல பறந்துகிட்டே காட்டோட நிலைமைய கவனிச்சிச்சு. ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. உடனே காகம் பறந்து போய் நாட்டோட அரசன் சிங்கராஜாவை பார்த்துச்சு. ராஜா, நீங்க தான் அந்த காட்டோட அரசன். நீங்க தான் எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு சிங்கத்தை பார்த்து காகம் சொல்லுச்சு. சிங்கம் காகத்தை பார்த்து தலையசைச்சு, சரி காகம், உன்னோட அறிவையும் என்னோட வலிமையும் பயன்படுத்தி இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டலாம். உன்னிடம் ஏதாவது யோசனை இருக்கிறதான்னு கேட்டுச்சு. உடனே காகம் தன் கூரிய பார்வையால் எங்கே தண்ணி இருக்கும்னு எண்ணிக்கொண்டே மலைக்கு மேல பறந்து போச்சு. சிங்கராஜா, மலைக்கு பக்கத்துல பசுமை இருக்கு. அங்கே நிலம் உலரல. அங்கே தோண்டினா தண்ணி கிடைக்கிறது நிச்சயம்னு சொன்னுச்சு. இதை கேட்ட சிங்கம் எல்லா விலங்குகளையும் கர்ச்சித்து மலைக்கு அருகில் கூட்டியது. யானைகள் பாறைகளை தும்பிக்கையால் நகர்த்தின. மான்கள் மாடுகள் நிலத்தை தோண்டின. பறவைகள் வழிகாட்டியது. இரவு பகல் பாராமல் உழைத்தனர். பல நாட்களுக்கு பிறகு யானையின் கால்களுக்கு நடுவில் தண்ணீர் தெறித்தது. தண்ணீர் தண்ணீர்னு எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியோட சத்தம் போட்டாங்க. இந்த இடத்த வேகமா தோண்டி ஒரு பெரிய கிணற்றை உருவாக்குனாங்க. நன்றாக தண்ணீர் குடித்த விலங்குகள் அடுத்த வருடத்திற்கான திட்டத்தை போட்டாங்க. பறவைகள் விதைகள் போட்டாங்க. விலங்குகள் நீர் பாய்ச்சினாங்க. நல்ல விதைகளையும் பழங்களையும் அறுவடை செஞ்சாங்க. ஒற்றுமை, திட்டம், செயல்படுத்தும் திறன் மூன்றும் இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் எளிதாக தீர்வு காண முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு தகவல். நாம இன்னைக்கு காகத்தை பத்தி பார்க்கலாம். காகத்துக்கு மற்ற பேர்ட்ஸை விட அறிவுத்திறன் கொஞ்சம் அதிகமா. காகம் 20 ஆண்டுகள் வரை உயிர் வாழுமா. காகம் கார்விடே இனத்தை சேர்ந்ததா. Thank you friends.